மக்காவுக்கு போறேன். மெக்காவை அது வரைக்கும் படத்துல கூட பார்த்ததில்லை, சொன்னா நம்ப மாட்டீங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் சினிமா பார்த்து. நான் நடிச்சேன், படத்துல நடிச்சிருக்கிறேனே தவிர நான் சினிமா பார்க்கறது இல்லை, இந்த டிவி ஷோ எல்லாம் பார்க்கறது இல்லை, இந்த மெகா தொடர் ககா தொடர் எல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன் பார்க்கறது இல்லைன்னா அதுக்கெல்லாம் எனக்கு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் நான் ஒரு மனோதத்துவ நிபுணன். பார்க்கத்தகாததை பார்த்து மனம் சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக பார்ப்பதில்லை, கேட்கத்தகாததை கேட்டு மனம் சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக கேட்பதில்லை. இருபத்தஞ்சு வருஷமா பார்க்கறது இல்லை, அதனால எனக்கு அந்த சினிமாலாம் தெரியாது. இப்போ படத்துல கூட நான் பார்த்தது இல்லைங்க மெக்காவை. ஆனால் கனவிலே வருகிறது. துருக்கியர் வசம் இருந்து சவுதியர்களிடத்திலே வருகிற மெக்கா வருகிறது எனக்கு. காபா தெரிகிறது, ஆனால் பக்கத்தில் இப்ப இருக்கிற அந்த கட்டடங்கள் தெரியல. அந்த கனவுல உண்மையா நடந்த கனவை சொல்கிறேன். அப்படியே கனவு போல தெரிகிறது, ஆனால் நினைவாகவே தெரிகிறது எனக்கு. இராம் கட்டி கொண்டு போய்கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே போகிறேன், அதாவது அல்லாவை வணங்கிக் கொண்டே போகிறேன். அந்த இடமெல்லாம் அப்படியே சுத்தி வரும் பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி நடத்திய மற்றவர்களையெல்லாம் இந்த மார்க்கத்துக்கு ஈர்த்த அந்த புண்ணிய பூமியை சுற்றி வருவது போலே கனவு கண்டேன். மறுநாள் எழுந்து பார்க்கிறேன், காய்ச்சல் உடம்பெல்லாம். காய்ச்சல்னா காய்ச்சல், உங்கூட்டு காய்ச்சல், எங்க வீட்டு காய்ச்சல் இல்லை, நடுங்குகிற காய்ச்சல். யாரிடமும் ஒண்ணுமே சொல்லலை, அப்படியே மனசுக்குள்ளே வைத்துக் கொண்டேன். சரி, இனி தயங்கக்கூடாது, இனி தயங்கக்கூடாது, மரியாதையா உம்ரா செஞ்சிடணும்னு முடிவு பண்ணேன். அதுக்கு ஒரு வாய்ப்பும் உடனடியாக கிடைச்சது. போன வருடம் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்னை அழைத்து ரியாதிலே தமிழ்ச்சங்கத்திலே உங்களை பேச அழைக்கிறோம், நீங்கள் பெரிய பேச்சாளர், வீராதி வீரர்னு கூப்பிட்டாங்க. போய் சேர்ந்த உடனே நண்பர்களிடத்துல சொன்னேன், நான் மெக்காவை பார்க்கணும்னு. அதெல்லாம் பார்க்க முடியாது, முஸ்லீமுக்கு தான் பார்க்க முடியும்னாங்க. அது எப்படின்னா இருக்கட்டும், ஏன் நான் பார்க்கணுன்றல்ல அப்படின்னு சொன்னது முஸ்லீம்க கிட்ட தான். பார்க்கணும் ஏன்றேன், முஸ்லீமா மாறினாதான் பார்க்க முடியும்ன்றாங்களே தவிர மாறுடான்னு சொல்லலை. என் மூஞ்ச பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரிஞ்சது போல இருக்குது, சொல்லக்கூடாதுன்னுட்டு யாருமே சொல்லல. இதானே அர்த்தம். நான் மெக்காவுக்கு போகணுன்றேன், முஸ்லீமா மாறினாதான் போக முடியும்ன்றாங்க. சரி மாத்து, அதை யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் விமானத்துல ஏற்றி விட்டாங்க. திரும்பி வரும்போது அவங்க பணம், அவங்க இந்த செலவுல தங்கி இருந்தேன், அவங்க செலவுல தான் கூட்டமெல்லாம் பேசினேன், அவங்க செலவுல சாப்பிட்டேன். விமானத்துல திரும்பி வரும்போது நினைச்சேன், அல்லாஹ் இன்னும் நாடவில்லை போல இருக்கிறது.
ஏன் நாடவில்லைன்னு நானே ஒரு காரணத்தை மனசுக்குள்ள கண்டுபிடிச்சுக்கிட்டேன் கற்பனையிலேயே. ஏண்டா உன்னை ஈமானை ஏத்துக்க சொன்னா ஐந்து கடமைகளையும் நிறைவேற்றணும்னு கத்து கொடுத்தா நேரா நீ ஓன் செலவுல வருவியா, எவன் செலவுலையோ வந்து மஞ்சா குடிக்க பாக்குறியா, பிளேடி நான்சென்ஸ், அப்படியே திரும்பி போடா அப்படின்னு அல்லாஹ் தாலா அனுப்பியதாகவே உணர்ந்தேன். திரும்பி வந்த பிறகு வேலூர்ல ஒருத்தர்கிட்ட சீட்டு கட்டி பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி பன்னெண்டு மாசம் கட்டி பத்தாவது மாசமே ஒரு லட்சம் ரூபாய் எடுத்துக்கொண்டு என் கையில இருந்த ஒரு ஐம்பதாயிரத்தை எடுத்துக்கிட்டு பிசினஸ் கிளாஸ்ல என் வாழ்க்கையில நூத்தி எண்பத்தி மூன்று முறை உலகத்தை சுற்றி வந்திருக்கிறேன். இந்த முறை தான் பிசினஸ் கிளாஸ்ல நானே டிக்கெட் போட்டேன் சொந்தமா. ஏன் தெரியுமா? அல்லாஹ்வின் அருளை ஏற்றுக்கொள்ள அந்த புனித தலத்திற்கு, இறைத்தலத்திற்கு போகும் பொழுது ஒரு பிச்சைக்காரன் மாதிரி நான் போகக்கூடாது, கம்பீரமாக கண்ணியமாக போக வேண்டும் என்பதற்காக பணம் எடுத்துக்கிட்டு அந்த கிளாஸ் டிக்கெட் இது பிசினஸ் கிளாஸ்ல போனேன். இறங்கின உடனே பெரிய ஹோட்டல் எங்க இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சேன். நல்ல ஹோட்டல்ல தங்கினேன். அந்த மினிஸ்ட்ரி இருக்குது இல்லையா, ப்ரோபகேஷன் மினிஸ்ட்ரி, அவர்களுக்கு மெயில் அனுப்பினேன். அவங்களே வந்தாங்க, என்னை மாற்றுவதற்கு அறிவித்தாங்க. அந்த முஸ் முத்தபாக்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மத தலைவர்கள், அவங்க வந்து பார்த்துட்டு நிறைய பேர் இங்க வந்து எதுக்கோ மாறுறாங்க, நீங்க எதுக்கு மாறுறீங்கன்னு கேட்டாங்க. எடுத்த எடுப்புல சொன்னேன், நான் பேர்ச்சம்பழம் வாங்குறதுக்காக மாறல, நான் வேலைக்கு வர்றதுக்காக மாறல, ஏற்கனவே வேலையிலிருந்து ரிட்டையர் ஆனவன், இன்னமும் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பேராசிரியரா இருக்கிறேன், எனக்கு அதுக்காகலாம் நான் மாறல, காசு பணத்துக்காக மாறல, என் சொந்த செலவுல வந்திருக்கிறேன். இப்ப எதுக்கு மாறுறேன்னா ஈமான் வந்து விட்டது, அதுக்காக மாறுகிறேன் என்று சொன்னேன். அல்லாஹ் நாடினான், அதனால் மாறுகிறேன் என்று சொன்னேன். அப்படி நான் சொன்ன போது அந்த முத்தபா ஒருத்தர் பின்லாடன் மாதிரியே இருந்தது. அவர் பார்த்தா ஒல்லியா இருந்தார், போட்டோல பார்த்தா மாதிரி பார்த்தார். பார்த்துட்டு அவர் சொன்னாரு, மொழிபெயர்த்து சொன்னார். இன்னொரு மௌலவி ருஸ்மி என்கிற மௌலானா ஒருத்தர் மொழிபெயர்த்து சொன்னார். அவர் அரபில சொன்னதை அவர் சொன்னாரு, இந்த உங்கள் கண்களிலே ஒரு ஒளி தெரிகிறது, என் கண்ணில் ஒளி தெரியுது, நிச்சயம் இந்த மார்க்கத்துக்கு இவர் பேர் உதவியாக இருப்பார் வரப்போது என்று அந்த முஸ்தபா சொன்னார். ஏற்கனவே இந்த ஒளி பத்தி ஒரு பிரச்சனை வந்திருக்குது. குமுதத்துல ஒரு முறை சங்கராச்சாரியார், பெரிய பழையவர் இருந்தார்ல, பெரிய சங்கராச்சாரியார், அவரை பத்தி ஒரு படமெல்லாம் போட்டு, சந்திரசேகர சரஸ்வதி அவரை பத்தி ஒரு படம் போட்டு இந்த சுஜாதான்னு ஒரு எழுத்தாளர் எழுதினாரு. ஆஹ் இவர் வந்து அவர் கண்களை, அவரை போய் தரிசித்தேன், அவர் கண்களில் ஒளி ஒன்று தெரிகிறது, அவர் கண்களில் ஒளி வழிகிறது, தேஜஸ் வழிகிறதுன்னு சொன்னார். இது அவர் சொன்னது. அதுலேயே அதே குமுதத்துல ஒரு நாற்பது பக்கம் முப்பது பக்கம் பொறுத்து பார்த்தா சங்கராச்சாரியாரே பேட்டி தந்திருக்காரு. நாற்பது வருஷமா எனக்கு கண்ணு தெரியல, கேட்ராக்ட் ஆபரேஷன் பண்ணி உண்மையாகவே அவரு அதுவும் அந்த குமுதத்திலேயே தான் வந்திருந்தது. இதுதான் அந்த ஒளி. ஆனால் அல்லாஹ் எனக்கு அளித்த ஒளி உண்மையான நூர், உண்மையான நூர் அவன் அளித்தான். இதை ஏற்றுக்கொண்டு அங்கே உம்ரா செய்யும் பொழுது என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாய் உணர்ந்தேன். உண்மையாகவே அந்த திருத்தலத்திலே ஒரு கப்பு ஜம்ஜம் தண்ணீரை குடித்த போது இந்த வரலாறெல்லாம் தெரிந்தவன் என்ற முறையிலே அது அப்படியே ரத்தத்தில் ஊடுருவதாக உணர்ந்தேன். இந்த ஜம்ஜம் தண்ணீர், இந்த அனுபவத்தை சொல்லத்தான் இந்த கூட்டத்துக்கு வந்தேன், வேற எதுவும் இல்லை. ஜம்ஜம் தண்ணீர் ஒரு கப்பு குடிக்கும் பொழுதே என் பாவங்கள் எல்லாம் கரைந்து போய் அங்கே அல்லாஹூ அக்பர் என்று சொல்லி காபாவை சுற்றி வரும்போதும் சரி, அந்த லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தில் இந்த ஏழு முறை நம்ம தாவா செய்வோம் இல்லையா, சுத்தி வருவோமே, அந்த உம்ரா செய்யும் போது அங்கே இந்த பக்கம் பார்த்தா ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு கிழமை நடந்து போறாரு, இந்த பக்கம் பார்த்தா வெள்ளை வெளியில நம்ம ரசகுல்லா வருமே கல்கத்தால இருந்து, அந்த கலர்ல ஒரு பாய் இருக்கிறார், பக்கத்திலேயே நம்மளை விட கருப்பா ஒரு பாய் இருக்கிறார். அவருக்கு எகிப்துக்காரு மசிரின்னு பேர், அவங்களுக்கு மசிரி பாயும் இருக்கிறாரு. ஆண்கள் பெண்கள் எங்கேயாவது போத்திக்கிட்டு போத்திக்கிட்டு உள்ள வச்சுக்கிறாங்கன்றாங்க. அங்கே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஓடுறாங்க, எல்லாருமே ஓடுறாங்க. அந்த ரெண்டு பச்சை லைட்டுக்கு நடுவுல இந்த பழைய வரலாற்றின் காரணமாக ஓடுறாங்க பாருங்க உம்ரா பண்ணும்போது. அப்போ நம்மை விட்டு எல்லாமே உதிர்வதாக உணர்கிறோம், நம் பாவங்கள் எல்லாம் உதிர்கின்றன. எப்படி கம்பளி பூச்சி, உலகத்திலேயே அருவருப்பான பூச்சி எதுன்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும்ல, கம்பளி பூச்சி தான். யாரும் எடுத்து பாக்கெட்ல விட்டுக்கிட்டு பியூட்டிஃபுல் கம்பளி பூச்சின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளவு அருவருப்பானது. நம்ம மேல பட்டுருச்சுன்னா நமைக்கும் அரிக்கும். ஆனா அந்த கம்பளி பூச்சி தான் இருபத்தோரு நாள் கூட்டுப்புழு பருவத்தில் இருக்கும் பொழுது அதனுடைய முடியெல்லாம் உதிருது, வலிக்கும், அதுக்கு விரல் விழற மாதிரி வலிக்கும், பொறுத்து கொள்ளுகிறது. புது சிறகு முளைக்கிறது, பொறுத்து கொள்ளுகிறது. இருபத்தோரு நாள் கழித்து கூட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அது பார்த்தவர்களெல்லாம் பரவசப்படுகிற பட்டாம்பூச்சியாய் பறந்து வருகிறது. இஸ்லாத்துக்குள் periyardasan வந்தது அப்படித்தான். என்னுடைய அறியாமை முடி உதிர்ந்தது, ஞானச்சிறகு முளைத்தது. அல்லாஹ் தாலா என்னை ஏற்றுக்கொண்டான். இதை சொல்றதுக்கு வந்திருக்கிறேன். சொல்லும் போது எப்படி சொல்றேன்னா, இந்த அனுபவம் உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா, இதை சொல்லலாம். மூன்றே மூன்று விஷயங்களை சொல்லி முடிக்கிறேன், நேரமாகிவிட்டது என்பதை அறிவேன். மூன்றே மூன்று விஷயங்கள். ஒன்று, நீங்கள் எல்லாம் பை சான்ஸ் இஸ்லாமியர்கள் பெரும்பாலானவர்கள் இல்லையா? நாங்கெல்லாம் பை சாய்ஸ்.
நான் பை சாய்ஸ் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தவன். உங்களுக்கு அந்த சொத்தினுடைய அருமை தெரியவில்லையோ என்ற சந்தேகம் கூட எனக்கு உண்டு. ஒரு விளக்கு என்று இருந்தால் நிச்சயம் அங்கே இருள் இருக்கக்கூடாது. ஈமான் விளக்கு உன்னிடத்தில் இருக்குமானால் சுற்றி இறைக்கு இணை வைப்பு இருக்கலாமா? யோசிங்க. நாங்க இப்படித்தான் இருப்போம், அவங்க எப்படின்னா இருக்கட்டோம்னா நரகத்தில் அவர்கள் இடர்படுவது உங்களுக்கு சம்மதமா? இப்போ நமக்கு ஒரு சந்தேகம், நம்ம சொன்னா அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களே, இது சொன்னாலே தப்பா நினைச்சுக்குவாங்கன்னா, ஓட்டல் வச்சான் ஒரு ஆளு, இது நல்ல ஓட்டலு, என்னது சரவண பவன், தமிழ்நாடு பூரா வச்சான், இந்தியா பூரா வச்சான், உலகம் பூரா வச்சிருக்கிறான். அவன் ஓட்டல் வச்சதை பத்தி எவனுமே பேசிக்கல, அவன் ஜீவ ஜோதியை வச்சுக்கிறத பேசாதோனே இல்லை. இந்த வெக்கம் கெட்ட கதையை பேசுறதுக்கு கூச்சப்படாத நீ உனக்கு கிடைத்த ஈமானை அடுத்தவனுக்கு சொல்லுவதற்கு ஏன் கூச்சப்பட வேண்டும்? இறைவன் ஒருவன் தான், இணை வைக்க கூடாது. ரசூலுல்லாஹ் தான் இறுதி நபி. இதை எட்டி பாரு. ஏத்துக்கிறதும் ஏத்துக்காத்தும் நம்ம வேலை இல்லை. கவனியுங்கள், இப்பொழுது கூட இவருக்கு வீடை போய் அட்ரஸ் வாங்கி தட்டி கதவை தட்டி இந்த செய்திகளை சொல்லத்தான் நமக்கு உரிமை இருக்கிறதே தவிர அவரை ஏற்றுக்கொள்ள செய்கிற வேலை நமதல்ல. அல்லாஹ் தாலா பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அழைப்பு விடுவது கூட நம்ம வேலை இல்லை.